உங்கள் ஃப்ரெண்டு யார்? இவங்கள அவங்க ஃப்ரெண்டா? கொஞ்ச நேரத்துக்கு என்னோட ஃப்ரெண்டு, ஓகேவா? ஆ, நீங்கள் பார்த்துட்டு ஓகே. உங்கள் பேர், எந்த ஊர்?
அம்பாசமுத்திரம் விக்னேஸ்வரி.
அம்பாசமுத்திரம் விக்னேஸ்வரி. ஓகே, என்னோட கையில் வர ரம்ஜான்லேருந்து நான் ஒரு டாஸ்க் பண்ணிகிட்ருக்கேன். காயின் இருக்கு. எவ்வளோன்னு கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் கிஃப்ட்டு, சரியா? மூணு சான்ஸ் உங்களுக்கு, ஒரு கிஃப்ட்டு. ஓகே, என் கையில் எவ்வளோ இருக்குது? ஃப்ரெண்டை பார்க்கக்கூடாது. ஃபோராப்பா? இல்லையா? சொல்லுங்க, இன்னும் ரெண்டு சான்ஸ் இருக்கு. த்ரீயா? இல்லையா? எனக்கே தெரியாது. இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு, சொல்லிடுங்க. ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஏன் ஃப்ரெண்ட் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு நான் வாடகைக்கு வாங்கிட்டேன். டூவா? இல்லையா? இனிமேல் நீங்களே பார்த்துருங்க. எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு? செவன் ருபீஸ் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் உண்டு. இந்தாங்க. கிஃப்ட் பிடிச்சிருக்கா? சோப்பு வாங்கியிருக்கீங்களா? ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்களா? சரி, வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Okay, thank you, thank you.